அதை நீ சொல்லாதடா. நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு நீ என்னடா சொல்றது? ஐயோ, கண்ணுல குத்திட்டு ஓட ஓட ஓட.
அடே கண்ணுல குத்திட்டா ஓடுறா. டேய் ஓடாத நின்றா கொல்லையில போவ.
ஆஹா, என் ஆளு போன் பாக்குற அழகே அழகுதான்டா. அடடடடா, இது முடியா இல்ல கொடியான்னு தெரியலையே, இவ்வளவு அழகா இருக்கு.
டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அதுவா, உன்னை என் இதயத்துக்குள்ள வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உன் தலைமுடி உதிர்வதை கூட தாங்க முடியாது அன்பே.
அடா பாவி, டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க? ஊட்டியே ரெண்டாக்கி வச்சிருக்கான்டா. டேய் எங்கடா இருக்க? நீ மட்டும் என் கையில கிடைச்சா செத்தடா.
ஆஹா, என்ன இந்த சின்ன விஷயத்துக்கு இந்த ஓனரம்மா இப்படி கோவப்படுது? ஆஹா, இது வேலைக்காகாது, அடுத்த வீட்டுக்கு காப்பிட்டே வேண்டியதான்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
யோ, என்ன பண்ற? போயா.
இந்த பாருமா, நான் என்ன உனக்கா முத்தம் கொடுத்தேன்? அவனுக்கு தான் கொடுத்தேன். அவனுக்கு முத்தம் கொடுத்தா உனக்கு ஏன் பொத்துக்கிட்டு வருது கோவம்? நான் கொடுப்பேன்.
யோ, சொல்லிட்டே இருக்க, மறுபடியும் மறுபடியும் மொத்தம் கொடுக்குற. மரியாதையா போயிரு, இல்லைன்னா மார்கள் மார்கை வாங்கிரும் பாத்துக்க. பேரில போவா. இவன் என்னைக்கு இந்த வீட்டுக்கு வந்தானோ அன்னைக்கே என் நிம்மதியா புடுங்கினான். அதுக்கப்புறம் என் சோத்தம் புடுங்கினான். இன்னைக்கு நான் கொஞ்சம் கொஞ்சம் விளையாண்டுருந்தேன், என் ஓனரமாவையும் புடுங்கிக்கிட்டான். ஓ இல்லையில போவான்.
ஏன்டா டேய், அந்த சொட்டையை என் பொஞ்சாதியை பிடிச்சி பொரிச்சு தருவான், நீ உக்காந்து டேஸ்ட் பார்த்து சொல்லுவ. ம்
ஆச்சிச்சோ, தெரியாம பண்ணிட்டேன் விட்டுறதல.
சரி சாப்பிட்டியா, எப்படி இருந்துச்சு?
உங்க பஞ்சாயத்துக்கு வயசாகி போச்சு இல்லையா, அதான் மெல்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு.
டேய் இந்தாடா, ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்தா என்னடா எடுத்து திங்கிற?
அச்சோ, ஓனர் வந்துட்டான். ஏதோ நானா நான் இதை எடுத்துட்டீங்களே.
அப்படியா? அப்ப வாயில் ஓட்டி இருந்தது என்னது?
அச்சோ, வாயில் ஓட்டிருக்கான். என்ன சொல்லணும்? அது காக்காயி.
ஐயோ என் இடத்துல புந்துட்டான். டேய் வெளில வாடா.
ஏ வரமாட்டேன், போடா, நான் இங்கே தான் இருப்பேன்.
டேய் இப்ப நீ வெளில வரலன்னா உன்னை வெளுத்து போடுவோம்டா.
நீ என்னடா விளக்குறது, நான் விளக்குறேன் பாரு. ஆட்டிச்சுக்கோ.
போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா.
அப்படிதான் சீக்கிரம் ரெடியா கொண்டா, நான் சாப்பிட்றேன், நீ வேடிக்கை போறோம்.
விட்டா விடிய விடிய பார்த்துட்டு இருப்பான். கொட்டா போனேன்.
ஐயோ, புடிக்காத, புடிக்காத. ஐயோ, ஐயோ, எனக்கு போன் வேணும்யா. குடியா குடியா குடியா. ஐயோ, ஐயோ, குடியா, போன் வேணும்யா. ஐயோ அப்பா, ஒரு வழியா ஆட்டப்பட்டி வழியா வீட்டுக்குள்ள வந்தாச்சு. அடுத்தது கல்லாப்பட்டி எங்க இருக்குன்னு பார்த்து தூக்கிட்டு கிளம்பிட வேண்டியதான்.
இன்னைக்கு இதை சாப்பிட்டே ஆகணும்.
ஏய், சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றேன்ல.
நான் சாப்பிட்டா உனக்கு என்னடா அப்படா?
ஏய், என்னடி நான் சொன்ன கேளுடி ப்ளீஸ்.
ஏன்டா உயிரை வாங்குற? சரி டீயாவது குடிக்கிறேன்.
ஏய், இதை குடிக்கவே கூடாது, அப்புறம் சுகர் வந்து செத்து போயிடும்டி. வேணாம். ஆஹா, கண்ணு கட்டின தூரம் வரையும் கார் காரனை காணும். இதுதான் சான்ஸ். காரை கடத்திக்கிட்டு போய் காயலாங்கல்ல போட்டு கள்ள மிட்டாய் வாங்கி சாப்பிட்ற வேண்டியதான்.
ஏன் மாப்பிள இந்த குச்சி ஐஸ் துணிக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு யார் கூட ஐஸ் பாய் விளையாண்டுட்டு இருக்கான்?
எது குச்சி ஐசா? யாரா அது?
வேற யாரு, இந்த வீட்டுல ஓனர்னு சொல்லிட்டு ஒண்ணு தெரியுது இல்ல, அதான்.
டேய் நான் கஷ்டப்பட்டு புடிச்சேன்டா, குர்ரா.
முடியாதுடா, பிடிச்சது வேணா நீயே இருக்கலாம், சாப்பிடுறது நானா தான் இருக்கணும். கொண்டா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
டேய் தம்பி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சோண்டுடா. டேய் ப்ளீஸ்டா கொஞ்சோண்டா.
ஓ போயா, எனக்கே போச்சது வந்துட்டான் வாயை தூக்கிட்டு.
டேய் அசையாம அப்படியே
ஐயோ ஐயோ, என்னையா பண்ண போற?
ஆ ஆபரேஷன் பண்ணி ஐட்டத்தை எடுக்க போறேன்.
எதை? யோ யோ, என்கிட்ட இருக்கிறது ஒன்னே ஒன்னே, அதையும் எடுத்து விடாதே ப்ளீஸ், என்ன விட்டுறியா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை.
டேய் ஏன்டா சோகமா இருக்க, என்னாச்சு?
எங்க அம்மா என்ன விட்டுட்டு போயிட்டாங்க.
அச்சோச்சோ சாரிடா. உங்க அம்மா போயிட்டாங்கன்னு கவலைப்படாத, இனிமே நான் உன்னை பாத்துக்கிறேன்.
எதை நீ பாத்துக்கிறியா? யோ, எங்க அம்மா முருகவங்க தான் போயிருக்காங்க, மொத்தமா போகல. ஓவரா ஃபீல் பண்ணாத, கிளம்பு கிளம்பு. ஆட்ரு அப்படிலாம் இருக்க முடியாது.
டேய் சுமாரா
ஆட்டுருக்கா? ஐயோ புறா புறா புறா. டிங், எப்படியாவது காசு ஆட்டிய பண்ணுமே. வா வா வா. ஐயா எட்டனை கிடைச்சிச்சு, முருகன் சாப்பிட போற நீ.
டேய் போடா தரா.